சொன்ன மாணிக்கவாசன் நடுநிலைப்பள்ளி 8ஆம் படிக்கிறேன். மேம் வந்து சொல்லியிருந்தாங்க, 150 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பெண்களுக்காக வந்து ஒரு 75 பெண்கள் வந்து போராடினாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து 75 பெண்கள் வந்து 75 பெண்கள் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு வந்து மேம் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து மேம் வந்து ஒரு கதை சொன்னாங்க. அதில் வந்து ஒரு நீதிபதி வந்து இருப்பாங்க. முடியாது, அவங்க வந்து மந்திரம் சொல்லி வந்து இது பண்ணுவாங்களாம். அப்போல்லாம் வந்து அந்த குழந்தைகள் வந்து உடனே வந்து சரியாயிருமா. அதுக்கப்புறம் வந்து அவர் சின்ன பிள்ளையிலேருந்தே வந்து இந்த மந்திரத்தை வந்து என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து அவருக்கு வந்து ஆசையாக இருக்குமா. ஆசையாக இருக்கையில வந்து அவருக்கு வந்து வயதாக வந்து அவர் வந்து வெளியூருக்கு போகிற நிலமை வருமா. அதனால வந்து அவர் நீதிபதியாக ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் வந்து அவர் வந்து அவர் ஊருக்கு வந்து வருவாராம். ஊருக்கு வந்ததுக்கப்புறம் வந்து அந்த பாயை தேடி வந்து வருவாராம். அவங்களுக்கு வந்து 90 88 வயசு இருக்கும் அப்படின்னு வந்து மேம் வந்து சொல்லியிருந்தாங்க. அவ வந்து நீங்கள் வந்து என்ன என்ன வந்து மந்திரம் வந்து சொல்றியா, அதை வந்து எனக்கு கேட்கணும்னு சின்ன பிள்ளையிலேருந்து ஆசையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாராம். அதுக்கு அந்த பாய் வந்து சொல்லுவாராம், நான் வந்து திருவாசகம் தேவாரம் தான் சொல்கிறேன், அது வேறு எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லுவாராம். மேம் வந்து சொல்லியிருந்தாங்க, திருவாசகம் தேவாரம் அதெல்லாம் வந்து ஸ்கூலில் வந்து எல்லா பிள்ளைகளையும் வந்து படிக்க வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மேம் சொன்னது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நன்றி, வணக்கம்.
என் பெயர் எம் திகா, தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப்பள்ளி 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். மேம் பேர் வந்து சாந்தின்னு சொல்லியிருந்தாங்க. மேம் சொல்லியிருந்தாங்க, நம்ம வந்து பெண்களை வந்து அறிவுடனும் வீரத்துடனும் கருணையுடனும் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மேம் சொல்லியிருந்தாங்க, நம்ம வந்து தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இது எல்லாமே நம்மளும் படித்து வச்சுக்கணும், இது வந்து அவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் மேம் சொல்லியிருந்தாங்க, mother is a first teacher, teacher is a second mother அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் மேம் வந்து மகாபாரதம், அன்னை தெரசா அவங்கள பற்றி நிறையா கதைலாம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஜட்ஜ் அவங்கள பற்றிலாம் சொல்லியிருந்தாங்க. மேம் வந்து எங்களுக்கு புரிகிற மாதிரி நல்லா சொல்லி கொடுத்தாங்க. மேம் வந்ததுக்கு வந்து நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
என் பெயர் பா பிரஜித், தேவகோட்டை சேர்மன் மாணிக்கவாசன் நல்லபள்ளி 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். மேம் வந்து எடுத்தோன்னு வந்து சொல்லியிருந்தாங்க, நம்ம வந்து திருப்புகழ், திருவாசகம் அதெல்லாம் வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து வேலு நாச்சியார் கதை வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து நம்ம சிவகங்கையில் அவங்க வந்து போராடினாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மேம் வந்து இந்த திண்டுக்கல் கோட்டையெல்லாம் வந்து போய் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து அன்னை தெரசாவை பற்றி சொல்லியிருந்தாங்க. அன்னை தெரசா வந்து டெய்லியே வந்து உதவி, இப்போ வந்து உதவி வந்து செய்கிறதுக்கு வந்து டெய்லி வந்து அந்த டிராஃபிக்கில் போய் வந்து உண்டியல் வச்சு நிற்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து ஒரு ஒரு கார்லேயும் வந்து போய் அந்த உண்டியல் நீட்டையில் வந்து அந்த உண்டியலில் வந்து ஒரு ஒருத்தவங்க காசு போடுவாங்க. ஆனால் வந்து ஒரு ஒருத்தவர் மட்டும் பணக்காரர் அவர் வந்து காசு போடாமல் வந்து அவங்க மூஞ்சில வந்து எச்சில வந்து காரிச்சு துப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து ஆனாலும் வந்து அன்னை தெரசா வந்து டெய்லி வந்து அவங்கள்ட்ட வந்து கேட்பாங்களாம். அவங்க வந்து கொஞ்ச நாள்ல மனசு மாறி வந்து அவங்க உதவி செய்கிற இடத்துக்கு வந்து அவங்க சொத்துல வந்து பாதியை வந்து கொடுத்துறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து மேம் வந்து சொல்லியிருந்தாங்க, நம்ம வந்து பெண் குழந்தைகளை வந்து வீரம், அப்புறம் வந்து புத்தி கூர்மை, அது மூணோட வந்து வளர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நன்றி, வணக்கம்.